பின்வரும் சமன்பாடுகளின் தொகுப்பு ஒருங்கமைவு உடையதா என்பதை ஆராய்க. ஒருங்கமைவு உடையதாயின் அவற்றை தீர்க்க. ஸோ நமக்கு இங்கே வந்து மூணு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க, மூன்று மாறிகள் கொண்ட மூணு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. ஒருங்கமைவு உடையதா என்பதை ஆராய என்ன செய்யணும் அப்படின்னா வந்துட்டு நாம ரூச்சி கபலி தேற்றத்தை வந்து பயன்படுத்தணும். அதாவது AX is equal to B அப்படிங்கிறது வந்து என்னது, நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள நேரிய சமன்பாடு தொகுப்பாக இருந்தது அப்படின்னா, மேலும் ரோ ஆஃப் ஏ அப்படிங்கிறது கெழுக்கள் அணியின் தரம், ரோ ஆஃப் ஏபி அப்படிங்கிறது விரிவுபடுத்தப்பட்ட அணியின் தரம், என் என்பது மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கையாக இருந்து, இப்ப இந்த இரண்டு அணிகளுடைய தரங்களை வந்து கம்பேர் பண்றோம். அது வந்து சமமா இருந்ததுன்னா தொகுப்பு ஒருங்கமை உடையது, அது சமமா இல்லைன்னா தொகுப்பு ஒருங்கமை அற்றது. தொகுப்பு ஒருங்கமை அற்றதுன்னா அதுக்கு தீர்வு கிடையாது. ஒருங்கமை உடையது அப்படின்னா அதை வந்து என்னது மேலும் நாம வந்து டிஸ்கஸ் பண்றோம். என்ன மாதிரி பண்றோம் அப்படின்னா அந்த வேல்யூ வந்து மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கையோட கம்பேர் பண்றோம். நம்ம கண்டுபிடிச்ச இரண்டு அணிகளுடைய தரமும் நம்மளுடைய மாறிகளின் எண்ணிக்கையும் சமமா இருந்தது அப்படின்னா தொகுப்புக்கு ஒரே ஒரு தீர்வு தான் உண்டு. ஒருவேளை நம்ம கண்டுபிடிச்ச அணியினுடைய தரம் வந்து மாறிகளின் எண்ணிக்கையோட குறைவா இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு எண்ணிக்கையற்ற தீர்வுகள் இருக்கும். ஓகே, ஸோ நமக்கு இங்க வந்து என்னன்னா வந்துட்டு இங்க வந்து அணியின் தரம் வந்து மாறிகளின் எண்ணிக்கையோட அதிகமா இருந்தா என்ன, அதை வந்து எங்கேயுமே டிஸ்கஸ் பண்ணல அப்படின்னா அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன் அப்படின்னா வந்துட்டு நமக்கு இங்க ஒரு செவ்வக அணி தான் கிடைக்கும் கண்டிப்பா. அப்படி இருக்கும்போது, அப்படி செவ்வக அணி இருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து அதனுடைய தரம் வந்து நிறைகளின் எண்ணிக்கை அல்லது நிரல்களின் எண்ணிக்கையோட என்னது அதுல குறைவான உள்ளதுதான் அதிகபட்சமே இருக்கும். ஸோ அதனால வந்து நமக்கு கண்டுபிடிக்கக்கூடிய அணிகளின் தரம் வந்து மாறிகளின் எண்ணிக்கையோட அதிகமா போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னன்னா வந்துட்டு நம்ம கணக்குக்குள்ள போகலாம். இப்போ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா நம்ம வந்து விரிவுபடுத்தப்பட்ட அணி எழுதலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சொல்யூஷன் எழுதிக்கலாம். விரிவுபடுத்தப்பட்ட அணிங்கிறது என்னது நமக்கு ஏபி. ஓகே, ஸோ அதை வந்து எப்படி இருக்கும், இந்த 3 1 1 3 1 1, அதுக்கப்புறம் இங்கே 1 -3 2, 1 -3 2, இங்கே 7 -1 4, 7 -1 4. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் உள்ள மாறிலி உறுப்புகள். ஸோ எல்லாத்துலேயுமே ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் தான் இருக்குது. 2 1 5, 2 1 5.
ஸோ இதுதான் வந்து நமக்கு கொடுக்கப்பட்ட விரிவுபடுத்தப்பட்ட அணி. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னன்னா வந்து தொடர்ச்சியாக நிறை செயலிகள் மூலமாக இதுக்கு அதிக பூஜ்ஜியம் கொண்டு வந்து நம்ம இதனுடைய ரேங்க் கண்டுபிடிக்க போறோம், அதாவது தரம் கண்டுபிடிக்க போகிறோம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல ஒன்று தான் நமக்கு நல்லா இருக்கும், அப்போதான் நம்ம ப்ரொசீட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்துட்டு இந்த R1ஐயும் R2ஐயும் நம்ம வந்து இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கிறோம். ஓகே, அதாவது இடம் மாற்றிக்கிறோம். ஓகே, இங்கே வந்து என்னது இருக்கு, 1 -3 2 1, 1 -3 2 1. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே 3 1 1 2, 3 1 1 2. இப்போ இந்த கடைசி நிறைய அப்படியே எழுதிக்கலாம், 7 -1 4 5. இப்போ இங்கே 1 வந்துருச்சு. ஸோ இந்த 1 பயன்படுத்தி இந்த ரெண்டு உறுப்பை நம்ம ஈஸியாக பூஜ்ஜியம் ஆக்கிடலாம். எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து R2 transformed into R2 minus 3 R1, அதாவது இதை -3 பெருக்கி இதோட கூட்ட போகிறோம். அதுக்கப்புறம் இங்கே R3 transformed into R3 minus 7 R1, minus 7 இதை பெருக்கிட்டு இதோட கூட்ட போகிறோம். ஓகே, இப்போ நம்ம பண்ணலாம். ஸோ நமக்கு என்னது, முதல் நிறையில வந்து எந்த சேஞ்சுமே இல்லை, அதை அப்படியே எழுதிக்கலாம். 1 -3 2. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு இதை வந்து சேஞ்ச் பண்ண போறோம். அதுக்கு என்ன பண்றோம், இதை -3 பெருக்கி இதை கூட்ட போறோம். இதை -3 பெருக்கும்போது இது -3 + 3 0. இதை -3 பெருக்கும்போது -3 பெருக்கல் -3 வந்து +9. ஸோ 9 + 1 10. இதை -3 பெருக்கும்போது -3 பெருக்கல் 2 -6, -6 + 1 -5. ஓகே, ஸோ இதை வந்து -3 பெருக்கும்போது -3, -3 + 2 -1. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது, இந்த மூன்றாவது நிறைக்கு போகலாம். ரெண்டாவது நிறை முடிஞ்சது. இங்கே வந்து இதை -7 பெருக்கிட்டு இதோட கூட்ட போகிறோம். ஸோ இதை -7 பெருக்கும் போது இது -7 + 7 கூட்டும் போது 0. ஓகே, ஸோ இதை -7 பெருக்கும்போது -7 பெருக்கல் -3 + 21, + 21 -1 20. ஓகே, ஸோ இதை வந்து -7 பெருக்கும்போது -7 பெருக்கல் 2 -14, -14ஓட 4 கூட்டும் போது -10. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது, இதை -7 பெருக்கும்போது -7, -7 + 5 -2.
அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்துட்டு இந்த உறுப்பு வந்து பூஜ்ஜியமாக்க ட்ரை பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா இங்கே ரெண்டால பெருக்கிட்டு இதுல இருந்து இதை கழிச்சிடுறோம். ஓகே, ஸோ நம்ம இங்கே அப்சர்வ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த உறுப்பினுடைய இரண்டின் மடங்கு தான் இங்கே இருக்குது. ஸோ அநேகமாக இந்த உறுப்பு முழுசாக 0 ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஸோ நம்ம வந்து அதை <clears throat> கண் கூட பார்த்துடலாம். R3 transformed into R3 minus 2 times R1. Okay, so இப்போ வந்து என்னது நம்ம வந்து கணக்கை வந்து செய்யலாம். ஸோ this is, so நமக்கு என்னது மொதல் இதில் வந்து எந்த சேஞ்சஸுமே இல்லை, அதை அப்படியே எழுதிக்கலாம். ஸோ 1 -3 2 1. அதுக்கப்புறம் என்னது ரெண்டாவதுலேயும் நமக்கு எந்த சேஞ்சஸுமே கிடையாது. ஸோ இது 0, இங்கே 10 -5 -1. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது 0 மைனஸ், இது வந்து பூஜ்ஜியமாக இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ரெண்டால பெருக்கு மைனஸ் ரெண்டால பெருக்கும் போது இது -20,000, இது +20, ஸோ 0. இதை மைனஸ் ரெண்டால பெருக்கும் போது இது வந்து +10, இது -10, இது 0. இது மைனஸ் ரெண்டால பெருக்கும் போது இது +2, இங்கே -2 இருக்குது, கூட்டும் போது 0. ஓகே, ஸோ நமக்கு அதிகப்படியான 0 வந்து கிடைச்சிருச்சு. இதுக்கு மேலே வந்து என்னது நமக்கு 0 வந்து கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் வந்து என்னது ஒரு நிறை முழுக்க வந்து 0 ஆகாது. ஸோ இங்கே வந்து பூஜ்ஜியமற்ற நிறைகளின் எண்ணிக்கை வந்து என்னது இந்த கெழுக்களுக்கு வந்து என்னது 2 இருக்குது. அதே போலதான் நமக்கு இங்க மொத்தமான விரிவுபடுத்தப்பட்ட அணிக்கு என்னது 2 இருக்குது. ஸோ இங்க வந்து என்னது இரண்டு அணிகளின் தரமும் வந்து சமம், அது வந்து அதனுடைய மதிப்பு வந்து 2. ஓகே, அதை எழுதிக்கலாம். ஸோ அதை எழுதிட்டோம். இங்கு ஏ மற்றும் ஏபியில் பூஜ்ஜியமற்ற நிறைகளின் எண்ணிக்கை 2. எனவே rho of A is equal to rho of AB is equal to 2. Okay, so எனவே தொகுப்பு ஒருங்கமைவு உடையது. ஓகே, எனவே தொகுப்பு ஒருங்கமைவு உடையது அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுக்கு தீர்வு உண்டுன்னு அர்த்தம். ஓகே, இப்ப இதை வந்து என்னது மாறிகளின் எண்ணிக்கையோட கணக்கிடலாம். இங்க எத்தனை மாறிகள் இருக்குது? 1 2 3, எக்ஸ் இசட் இருக்கு. ஸோ மாறிகளின் எண்ணிக்கை வந்து 3. ஸோ இங்கு மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை வந்து 3, அதாவது எக்ஸ் இசட் 3 இருக்குது. ஓகே, ஸோ மேலும் Row of A which is less than 3. ஏன்னா இங்கே வந்து இது 2 இருக்குது, இது வந்து 3 இருக்குது. ஸோ எனவே நமக்கு எண்ணிக்கையற்ற தீர்வு கிடைக்கும். ஸோ நமக்கு என்னது நிறைய தீர்வுகள் கிடைக்கும். ஸோ இப்போ வந்து அதை தான் கண்டுபிடிக்க போகிறோம். அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஓகே, ஸோ இந்த வந்து கடைசி ரோ வந்து நமக்கு என்னது மொத்தமாக இல்லாமல் போயிடுச்சு. ஸோ அதனால என்னன்னா ஒரு வேரியபிளுக்கு வந்து என்னன்னா வந்துட்டு நம்ம வந்து டீன்னு எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ நமக்கு z is equal to t for all t in மெய்யெண்கள். Okay, மெய்யெண்ணில் உள்ள எல்லா இதுக்குமே இது பொருந்தும் அப்படின்னு அர்த்தம். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது இரண்டாவதுக்கு பார்க்கலாம். இரண்டாவது என்னது 10y minus 5z is equal to -1. Okay, z வந்து என்னது டீன்னு தெரியும். ஸோ 10y minus 5t is equal to -1. So 10y is equal to இங்கே மைனஸ் 5t இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் 5t மாறிடும், இங்கே -1. ஸோ இதுலேருந்து y is equal to 1/10 பெருக்கல் 5t minus 1. Okay, so இப்போ வந்து என்னது y கண்டுபிடிச்சிட்டோம் நம்ம. இப்போ அடுத்து வந்து என்ன பண்ணணும், x கண்டுபிடிக்கணும். அதுக்கு முதல் ஈக்குவேஷனை வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ என்ன கொடுத்துருக்காங்க முதல் ஈக்குவேஷனில், x minus 3y plus 2z is equal to 1. So எக்ஸோட வேல்யூவும் ஒய்யோட வேல்யூவும் இசட்டோட வேல்யூவும் இதில் சப்ஸ்டிட் பண்ணலாம். ஸோ எக்ஸ் மைனஸ் 3/10 5t minus 1 plus 2t is equal to 1. Okay, so நம்ம வந்து என்னது இந்த 10 வந்து கேன்சல் பண்ணுறதுக்கு முதல் எல்லா டைமும் 10ஆல் பெருக்கிக்கலாம். ஸோ 10x minus இது உள்ள கொண்டு போய் பெருக்கணும்னா மூவஞ்சா 15t minus 15t minus இந்த மைனஸ் 3ஆல் இந்த மைனஸ் 1 பெருக்கும் போது ப்ளஸ் 3. ஸோ இங்கே இதை எனது 10ஆல் பெருக்கியிருக்கோம் அப்படிங்கும்போது 20t is equal to இதையும் 10ஆல் பெருக்கிறோம், இங்கே 10. ஓகே, ஸோ நமக்கு இங்கே 10x, D உள்ள டேர்ம் 2 இருக்குது, கான்ஸ்டன்ட் டேர்ம் 2 இருக்குது. ஸோ நமக்கு 10x மட்டும் இந்த பக்கம் வச்சுக்கலாம், மற்ற எல்லாத்தையும் அந்த பக்கம் கொண்டு வரலாம். இங்கே 20ல 15 போச்சுன்னா 5. ஓகே, ஸோ நமக்கு இங்கே 10ல 3 போச்சுன்னா 7. ஸோ 7 மைனஸ் 5t. Okay, 7 minus 5t. So அப்போ வந்து என்னது இதுல இருந்து x is equal to 1/10 7 minus 5t. So நமக்கு ஆன்சர் வந்து கிடைச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ஆன்சர் எடுத்து எழுதிக்கலாம். Okay, so x is equal to 1/10 7 minus 5t. Okay, y is equal to 1/10 5t minus 1. Okay, z is equal to t. இந்த t அப்படிங்கிறது வந்து என்னது, எந்த ஒரு மெய்யெண்ணாவும் இருக்கலாம். ஓகே, ஸோ இதுதான் வந்து கேட்டிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இன்னொருக்கா வந்து என்னது எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, தொகுப்பு வந்து ஒருங்கமை உடையதான் அப்படின்னு பார்க்கறதுக்கு முதல்ல வந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா வந்து கெழுக்களின் தரமும், அதாவது கெழுக்கள் அணியின் தரமும் விரிவுபடுத்தப்பட்ட அணியின் தரமும் வந்து கண்டுபிடிக்கணும். அதுக்கு வந்து என்னன்னா வந்துட்டு நிறை செயலிகள் மூலமா அதிக பூஜ்ஜியம் கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ இங்க வந்து பூஜ்ஜியமற்ற நிறைகளின் எண்ணிக்கை வந்து 2 இருக்கிறதுனால இங்க நிறைகளின் இதனுடைய தரம் வந்து 2, அதாவது ரேங்க் வந்து 2 அப்படின்னு கண்டுபிடிச்சுப்போம். இதனுடைய தரம் வந்து சமமா இருக்கிற காரணத்தினால தொகுப்பு வந்து ஒருங்கமை உடையது, எனவே நமக்கு தீர்வு இருக்கும். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னன்னா இதை வந்து மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கையோட கம்பேர் பண்றோம், அதாவது அதோட ஒப்பிடுறோம். ஒப்பிடும்போது என்ன கிடைக்குது அப்படின்னா நம்ம கண்டுபிடிச்ச இந்த தரம் வந்து மாறிகளின் எண்ணிக்கையோட கம்மியா இருக்குது. ஸோ மாறிகளின் எண்ணிக்கையோட கம்மியா இருக்குது அப்படின்னா நமக்கு என்ன தெரியும், எண்ணிக்கையற்ற தீர்வு கிடைக்கும் தெரியும். ஸோ எண்ணிக்கையற்ற தீர்வு வந்து எப்படி கண்டுபிடிக்கிறோம் அப்படிங்கிறதான் பேலன்ஸ் உள்ளது. ஸோ அதுக்கு என்ன பண்றோம் அப்படின்னா ஒரு மாறிலிக்கு வந்து என்னன்னா வந்துட்டு டி அப்படின்னு எடுத்துக்கிறோம் நம்ம. அந்த டி வந்து என்னன்னா எந்த மெய்யெண்ணாவும் இருக்கலாம். ஃபார் ஆல், சாரி இங்க வந்து என்னது ஃபார் ஆல்ல டி வந்து என்னது ஒரு மெய்யெண் அப்படின்னு அர்த்தம். ஓகே, அந்த டீங்கிறது என்னன்னா அது ஒரு மெய்யெண். ஓகே, அதை வந்து எடுத்துருக்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் டீயை வந்து என்ன இசட்டை வந்து டி அப்படின்னு வச்சுட்டு அதை வச்சு நாம வந்து எக்ஸோட வேல்யூ ஒய்யோட வேல்யூ கண்டுபிடிச்சிருக்கோம் இன் டேர்ம்ஸ் ஆஃப் டி, அதாவது டீல வந்து கண்டுபிடிக்கிறோம். ஸோ அதுதான் நம்மளுடைய தீர்வா இருக்குது. ஸோ எக்ஸ் ஒய் ஜெட் அப்படின்னு எழுதியிருக்கோம். ஓகே, இதுதான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம வெற்றிகரமாக கண்டுபிடிச்சிட்டோம்.